தந்தை, மைந்தன், தூய ஆவி நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமீன். இந்த காலை வேளையிலே உங்களை காண்பதிலே நாம் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே கடவுளுடைய வார்த்தையானது, கடவுள் நம்மை கைவிட மாட்டார். கடவுள் நம்மை கைவிட மாட்டார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம ஏதாவது ஒரு இடத்துல தடுமாறி விழுந்துடுவோம். ஏதாவது ஒரு பிரச்சனையில, எதனா ஒரு கஷ்டத்துல, எதனா ஒரு ஆபத்துல நம்ம தடுமாறி விழுந்துடுவோம். ஆனால் பிரச்சனை நம்ம விழுந்த பிற்பாடு நமக்கு உதவி செய்யறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. வராமலாம் போக மாட்டாங்க, நிறைய பேர் வருவாங்க. வந்து நமக்கு கை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும், நம்மளை தூக்கி விடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் சில வேலையில பார்க்க பொழுது அவங்களே நம்ம என்ன பண்ணுவாங்க, நாம் இயலாதபடிக்கு கைவிட்டு விடுவார்கள். நாம் மீண்டுமா வராதபடிக்கு நம்மை தள்ளி விடுவார்கள். மனிதர்கள் கைவிடக்கூடியவர்கள். ஆனால் கடவுள் நம்மை கைவிட மாட்டார். கடவுள் நம்முடைய கரத்தை பிடித்தார் என்றால் அவருடைய கரத்திலிருந்து நம்மை எவராலும் பிரிக்க முடியாது. நாம் பாவத்திலே விழுந்து விட்டோம், பாவத்தில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாவத்தின் சம்பளமாகிய மரணத்திற்கு நாம் தகுதியானவர்கள். ஆனால் கடவுள் நம்மீது கொண்ட அன்பினால, இரக்கத்தினால அவர் தமது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக கொடுத்தார். அவர் மரணம் அடைந்து உயிரோடு எழுந்ததுனால அவர் நம்மை பாவத்திலிருந்து கை தூக்கி விட்டார். ஏனென்றால் நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தின் கடைசி பகுதி இப்படியாக சொல்கிறது, கடவுள் இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர், நீர் அவர்களை கைவிடவில்லை. அப்போ நம்முடைய கடவுள் இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவராக நம்மை கைவிடாத கடவுளாய் இருக்கிறார். மனுஷங்க கைவிட்டுருவாங்க, ஆனால் கடவுள் நம்மை கைவிடவே மாட்டார். அவரை நம்புவோம், அவரை நோக்கி பார்ப்போம். அவரே நம்மை கை தூக்கி விட வல்லவராக இருக்கிறார். இந்த நாளின் காலை வேளையில இதுதான் நாம் விசுவாசிக்க வேண்டும். கடவுள் நம்மை கைவிட மாட்டார். யார் நம்மை கைவிட்டாலும் கடவுள் நம்மை கைவிடாதவராக நம்முடைய வாழ்க்கையில நம்மோடு இருக்கிறார். அவரை நம்பி அவருக்குள்ளாக நாம் வாழ்ந்து எல்லா ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தூய ஆவியானவர் நம் அனைவரும் பலப்படுத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ள கடவுளே, யார் எங்களை கைவிட்டாலும் நீர் எங்களை கைவிடாதவராக எங்களை கரம் பிடித்து நடத்துகிறீர். அதற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். இந்த காலை பொழுதை நீர் காண செய்தீர், இந்த நாளை ஆசீர்வாதமாக கொடுத்தீர். நீதாமே இந்த நாள் முழுவதுமாக எங்களை கரம் பிடித்து நடத்த வேண்டுமாய் இறைமகன் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.